அந்த தந்தை தாய்க்கு முந்தைய தலைமுறை பாட்டன் பாட்டி. அந்த பாட்டன் பாட்டியின் தந்தை தாய் பூட்டன் பூட்டி. அந்த பூட்டன் பூட்டியின் தந்தை தாய் ஓட்டன் ஓட்டி. அந்த ஓட்டன் ஓட்டியின் தந்தை தாய் பரன் பறை. இது ஏழாவது தலைமுறை ஆதிக்குடி. அந்த பரனுக்கும் பறைக்கும் பிறந்தவர்கள் சேயோன் சேயோல். சேயோனுக்கும் சேயோலுக்கும் பிறந்தவள் ஓட்டன் ஓட்டி. ஓட்டனுக்கும் ஓட்டனுக்கு ஓட்டிக்கும் பிறந்தவர்கள் பூட்டன் பூட்டி. பூட்டனுக்கும் பூட்டிக்கும் பிறந்தவர்கள் பாட்டன் பாட்டி. பாட்டனுக்கும் பாட்டிக்கும் பிறந்தவர்கள் தந்தை தாய். இன்றைக்கு நாம் இது ஏழு தலைமுறை குறிக்கிற ஒரு சொல்லாடல் தமிழிலே உண்டு. அந்த பறையை குறிக்கிற சொல்தான் பறையன் என்கிற பெயராக மாறி இருக்குமே தவிர பறை அடிப்பதனால் இவன் பறையன் என்று ஆகியிருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் சமூகத்தால் ஒடுக்கப்பட்டு, அதிகாரம் பறிக்கப்பட்டு, நிலம் பறிக்கப்பட்டு, ஆயுதம் பறிக்கப்பட்டு, எல்லா வகையிலும் ஒடுக்கப்பட்டு அவன் மேலெழ முடியாத அளவுக்கு வீழ்த்தப்பட்ட ஒருவனை பறையன் என்று அழைத்து அதனால் அவன் பயன்படுத்திய கருவியையும் இழிவாக பார்க்கிற ஒரு நிலை.